நீ பாக்குறதுக்கு குரங்கு மூஞ்சி மாதிரியே இருக்கா நீ எல்லாம் ஆனா பெண்ணா அப்படின்னு இந்த வார்த்தைகள் தான் இந்த பெண் தினமும் சந்திக்கிற இல்லாம முக அமைப்பு வித்தியாசமா விகாரமான குழந்தையா பிறக்கிறாங்க கொஞ்ச நாள் கழிச்சு இந்த குழந்தைய ஆசிரமத்துல செத்துருவோம் இந்த குழந்தை நம்ம வீட்டுக்கு வேணாம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க உறவினர்கள் தெருவுல நடந்து போனா படுபயங்கரமா கிண்டல் பண்ணிருக்காங்க ஊர் மக்கள் இதனால மனசு போன தீப்தி ஜீவன்ஜி வீட்டுக்கு போய் கதறி எழுகுவோம் அவங்க பெற்றோர்கள் தான் அந்த பெண்ணுக்கு ஆதரவு கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க ஸ்கூல்ல இருந்த ஒரு உடற்பயிற்சி ஆசிரியரும் தீப்தி ஜீவன்ஜியோட நிலைமையை புரிஞ்சு ஓட்டப்பந்தயத்துல சேர்த்து விடுறாரு காலங்கள் கிடக்குது இன்னைக்கு இந்த பெண் மிகச்சிறந்த ஓட்டப்பந்தய வீரர்னு சொல்லி ஜனாதிபதி கையால அர்ஜுனா விருது வாங்கியிருக்காங்க காரணம் ஏசியன் சாம்பியன்ஷிப் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் பாரா ஒலிம்பிக்ஸ் அப்படின்னு ஓட்டப்பந்தயத்துக்கு போன இடத்துல தங்கப்பதக்கம் வாங்கி சாதிச்சிருக்காங்க இந்த ஒரு பெண்மணி